நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது paal pongal, அதுக்கப்புறம் pongal kootu எப்படி பர்ஃபெக்டாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கொங்கு நாடு கிராமத்து ஸ்டைலில் பண்ண போகிறோம். சங்கராந்தி பொங்கலுக்கு ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு ரெசிபின்னு சொல்லலாம். அப்படியே க்ரீமியாக வாயில் வச்சோன்னா கரைஞ்சிடும். இதோட கூட்டு அப்படிங்கிறது ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு காம்பினேஷன். இதுக்கு ஒன்றரை கப் பச்சரிசியை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு மூணுலேருந்து நாலு தடவை வாஷ் பண்ணிக்கணும். இதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம ஊற வச்சிடலாம். ஊற வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷனல் தான். இதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணியும் பால் ஊற்றிக்கலாம். இது வந்து பொங்கி வரணும் நல்லா. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுலேருந்து ஆறு கப் பால் தேவைப்படும். உங்களுக்கு வந்து அதிகமான பால் பிடிக்கும் அப்படின்னா அரை லிட்டர் ஊற்றிக்கலாம். ஸோ தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா கீழே அடிப்பிடிச்சிடும். முதல்ல பொங்கி வரணும். பொங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம ஊற வச்ச அரிசியை போட்டுட்டு நல்லா சாஃப்டாக வேக வரைக்கும் நம்ம வந்து வேக வச்சு எடுக்கணும். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் பச்சரிசியில் பண்ணியிருக்கேன். நீங்கள் மில்லட்டில் கூட பண்ணலாம். திணை, வரகு, சாமை எல்லாத்துலேயுமே பண்ணலாம். இது வந்து குக்கரில் வச்சிங்க அப்படின்னா ஒரு மூணு விசில் போதும். ஆனால் நம்ம ஓப்பனில் வைக்கும்போது கொஞ்சம் நேரம் ஆகும். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகும் இது வேகிறதுக்கு. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் குக் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. அப்பப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி விடணும். இல்லை அப்படின்னா கீழே அடி பிடிக்கும் பாத்திரத்தினோட கீழே. ஏன் அப்படின்னா நம்ம பால் போட்டிருக்கிறதுனால ப்ரௌன் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்படி கொஞ்சம் ப்ரௌன் ஆனாலுமே உங்களுக்கு அந்த பால் பொங்கலோட ஃப்ளேவர் மாறும். நீங்கள் வெண்கல பாத்திரம் இருந்ததுன்னா, பொங்கல் பாத்திரம் எது இருந்ததுனாலும் நீங்கள் பண்ணலாம். நான் வந்து கருப்பு மண் சட்டியில் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், பாலெல்லாம் நல்லா சுண்டி வந்துருச்சு. ஆனால் இன்னும் ஃபிஃப்டி பர்சன்ட் தான் வெந்திருக்கு. அப்படிங்கிற சமயத்தில் நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பால் ஊற்றுற மாதிரி இருக்கும். அப்படி ஊற்றும் போது நீங்கள் நல்லா கொதி கொதிக்கிற பால் ஊற்றணும். ஸோ அதனால் நீங்கள் பக்கத்துலேயே பாலை நீங்கள் காய வச்சு வச்சுருங்க. அப்படிங்கும்போது நம்ம ஊற்றிக்கலாம், கெட்டு போகாது பொங்கல் நைட்டு வரைக்கும் இருந்தால் கூட. அதனால தான் நம்ம அப்படி பண்ணுறோம். வெறுமனே பச்சை தண்ணியோ பாலோ ஊற்றுனீங்க அப்படின்னா கெட்டு போயிடும் ரொம்ப நேரம் வச்சுருந்தா. இப்போது நான் வந்து உப்பு போடுறேன். நான் வந்து paal pongal பொங்கல் கூட்டுங்கிறதுனால நான் உப்பு போட்டு செய்கிறேன். நீங்கள் வந்து சர்க்கரை பொங்கல் கூட பண்ணலாம். பால் சர்க்கரை பொங்கல், பால் கல்கண்டு பொங்கல் கூட பண்ணலாம். நான் முன்னாடி வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு அந்த கலர் நல்லா ஒயிட்டாக இருக்கும். பால் அதிகமாக ஊற்றுனதுனால நல்லா க்ரீமியாகவும் வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம எக்ஸ்ட்ரா எதுவுமே ஊற்ற வேண்டியதில்லை. அதே சமயம் இதுக்கு மேலேயே நீங்கள் ரொம்ப நேரம் நீங்கள் வந்து குக் பண்ணிகிட்ருக்க வேணாம். நல்லா வெந்துடுச்சு.
இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் நெய் கூட நீங்கள் விட்டுக்கலாம். ஆனால் நான் கடைசியாக சர்வ் பண்ணும்போது தான் நெய் ஊற்ற போகிறேன். வெந்திருச்சா வெந்திருச்சான்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு நம்ம மூடி எடுத்து வச்சிடலாம். இல்லை அப்படின்னா மூடி ஒரு மூணு நிமிஷம் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் கொஞ்ச நேரம் வச்சுருந்தீங்கன்னா வச்சுருந்தீங்கன்னாவே நல்லா வந்து இறுகிடும். இந்த கன்சிஸ்டன்சி தான் பொங்கலுக்கு இருக்கணும். ரொம்ப கெட்டி ஆகிட்டாலும் பொங்கல் வந்து நல்லா இருக்காது. ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ வாழலையில் வச்சு சர்வ் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ட்ரெடிஷ்னலாக paal pongal இப்படி தான் இருக்கும். ஸோ மெயினாக ரெண்டு வந்து கவனிக்கணும். முதல்ல பால் வந்து நீங்கள் நிறையா ஊற்றணும். அதுதான் வந்து இதில் ரொம்ப முக்கியம். பாலை வந்து எந்த காரணத்து கொண்டும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ரொம்ப குறைவாக ஊற்றுனீங்கன்னா டேஸ்ட் வராது. இப்போ நான் நெய் இதை வந்து போடுறேன். இதெல்லாம் பண்ணும்போதே நான் வந்து முன்னாடியே pongal kootu வச்சுட்டேன். ஸோ அதையும் வந்து நான் காட்டுறேன் உங்களுக்கு எப்படி வைக்கணும்னு சொல்லிட்டு. பர்ஃபெக்டான pongal kootu, எந்த ஒரு பருப்பையும் வேக வைக்கணும்னு அவசியமே இல்லை, நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். இதுக்கு தேவையான வெஜிடபிள்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய், அதுக்கப்புறம் கத்திரிக்காய், வாழைக்காய், முள்ளங்கி, Noolkool, அதுக்கப்புறம் மஞ்சள் பூசணி, கேரட், பீன்ஸ், அவரைக்காய் இதெல்லாம் தான் தேவைப்படும். ஸோ உங்கள்கிட்ட என்ன வெஜிடபிள் இருக்கோ எந்த வெஜிடபிள் வேணாலும் போட்டுக்கலாம். இதில் mochakottai வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், அதையும் நீங்கள் போட்டுக்கலாம். முதல்ல எல்லாத்தையும் வாஷ் பண்ணி கட் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கணும். கிட்டத்தட்ட நமக்கு ஏழுலேருந்து எட்டு காய் தேவைப்படுறதுக்கு. ஸோ அவ்வளோ போட்டு பண்ணாதான் நம்ம ப்ளைனாக இருக்கிற பால் பொங்கலுக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இது வச்சுட்டிங்க அப்படின்னா ரெண்டு நாள் வரைக்குமே இது கெட்டு போகாது. நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா தோசைக்கு எடுத்துக்கலாம், நார்மல் ரைஸ்க்கு வந்து போட்டு சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம உப்மாவுக்கு கூட இந்த கூட்டு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். ஸோ இதில் நான் போட்டிருக்கிற எந்த காய்கறிகளுமே நீங்கள் ஸ்கிப் பண்ண வேணாம், இதுதான் பேசிக். நீங்கள் கூட வெள்ளை பூசணி கூட போட்டுக்கலாம். இப்போ கத்திரிக்காயும் வாழைக்காய் மட்டும் நம்ம தண்ணியில் போடணும், இல்லை அப்படின்னா நம்ம கருத்து போயிடும். ஸோ அதை வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. மொச்சக்கட்டையும் எடுத்து வச்சுக்கிறோம். புளி வந்து நம்ம ஒரு ஒரு இன்ச்சு புளியை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கலாம், அதாவது ஒரு நெல்லிக்காய் அளவு புளி. இதுக்கப்புறமா காய்கறிகள் எல்லாம் போட்டு தண்ணி ஊற்றி மஞ்சள் தூள் உப்பு போட்டு வேக வைக்கணும். முதல்ல இந்த காயெல்லாம் போட்டுருங்க, மொச்சக்கொட்டையை போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இதே வந்து நீங்கள் ப்ரெஷர் குக்கரில் வைக்கிற மாதிரி இருந்தால் ஒரு விசில் தான் விடணும். அதே மாதிரி மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இதில் வந்து மிளகாய் தூள் தேவையில்லை, ஏன்னா நம்ம எல்லாமே வறுத்து அரைச்சி தான் பண்ண போகிறோம். இது நல்லா கொதிச்சிட்ருக்கு. ஸோ இது வந்து முக்கால்வாசி வெந்ததுக்கப்புறம் இல்லை ஒரு பாதி வெந்ததுக்கப்புறம் தான் கத்திரிக்காயும் நம்ம வாழைக்காயும் போட போகிறோம். இதை போட்டுட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றிக்கலாம்.
இதில் நான் சொன்ன மாதிரி பருப்பு எதையுமே வேக வச்சு வேக வைக்கணும்னு கிடையாது. ஸோ இப்போ வந்து நம்ம உப்பு போட்டிருக்கோம். ஏன்னா முக்கால்வாசி வெந்தோன்னு உப்பு போட்டிங்க அப்படின்னா அந்த வெஜிடபிள் எல்லாத்துக்குள்ளேயும் உப்பு நல்லா இறங்கிடும். வறுத்தரைக்கிறதுக்கு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, ஜீரகம், கொத்தமல்லி, கொஞ்சம் மட்டும் மிளகு, வரமிளகாய், அதுக்கப்புறமா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு கடைசியாக தேங்காய் போட்டு நல்லா வறுத்து அதுக்கப்புறமா அரைச்சி அந்த பேஸ்ட்டு நம்ம ஊற்ற போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் அரிசி போட்டுக்கலாம். இதெல்லாமே வந்து அந்த கூட்டுக்கு திக்னஸை கொடுக்கக்கூடியது தான். ஸோ இதில் நம்ம துவரம் பருப்பு போட்டுக்கலாம். இது வந்து திக்னஸை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம பருப்பெல்லாம் போடாதனால நமக்கு அந்த கூட்டுக்கு வந்து பருப்பு வேக வச்சு போடுற அந்த டேஸ்ட் வந்து துவரம் பருப்பு கொடுக்கும். ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி தேங்காய் ஒரு கால் கப் போட்டுக்கலாம். நீங்கள் உங்களுக்கு தேங்காய் ஃப்ளேவர் பிடிக்குன்னா நீங்கள் அரை கப் தேங்காய் கூட போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் மிக்சியில் போட்டும் அரைக்கலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் அம்மியில் போட்டும் அரைக்கலாம். ஸோ நல்ல டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதே சமயம் நீங்கள் சூடாக இருக்கும்போது அரைக்காதீங்க. இந்த அளவுக்கு நமக்கு அரைச்சா பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு காய்கறிகள் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. ஸோ எல்லா காய்கறிகளும் வெந்ததுக்கப்புறமா நம்ம புளி தண்ணி ஊற்றிடணும். இதை ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம கொதிக்க வைக்கணும். நம்ம ஏற்கனவே ஊற வச்சு வச்சுருந்தோம் சுடு தண்ணியில். அப்படி நீங்கள் ஊற வைக்கும்போது என்னாகும் அப்படின்னா நம்ம புளியோட எல்லா அந்த டேஸ்ட்டுமே வந்து நமக்கு இறங்கிடும். புளியும் வேஸ்ட் ஆகாது, நமக்கு புளிச்சாறு எல்லாமே கிடச்சிரும். கிட்டத்தட்ட அஞ்சு நிமிஷம் நீங்கள் வேக வைங்க. ஸோ புளி தண்ணியில் வேகும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது நம்ம அரைச்சி வச்ச விழுதை போட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம கடலைப்பருப்பெல்லாம் போட்டிருக்கிறதுனால திக்னஸ் அதிகமாகும். ஸோ உங்களுக்கு வந்து கூட்டு எந்தளவுக்கு திக்காக இருக்கணும் இல்லை தின்னாக இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். முடிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இடையில தண்ணி பத்தலைன்னா கூட நீங்கள் நல்லா கொதிக்கிற தண்ணி தான் ஊற்றணும். நீங்கள் நார்மல் கோல்டு வாட்டர் ஊற்றுனீங்க அப்படின்னா அது கெட்டுப்போன மாதிரி ஆகிடும். அதனால் எப்போவுமே நீங்கள் வந்து தண்ணி ஊற்றும் போது கொதிக்கிற தண்ணி ஊற்றணும். இப்போது கடைசியாக நீங்கள் உப்பு தேவையான அளவு போட்டுக்கணும். போட்டுட்டு உங்களுக்கு பார்த்தா தெரியும் நல்லா கலரும் வந்துருச்சு. ஸோ பர்ஃபெக்டாக வெந்துருச்சு. இதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் தான் நம்ம தாளிக்க போகிறோம். தேங்காய் எண்ணெய் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம், அதிகமாக இருக்கிறதுனால. அதுக்கப்புறம் கடுகு, ஜீரகம், வரமிளகாய், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பெருங்காயம், இதெல்லாம் போட்டு நம்ம தாளித்து எடுத்துக்கணும். நான் வந்து கருவேப்பிலையும் மிளகாய் போடுறது நான் வந்து வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அதனால் திரும்ப கொஞ்சம் கருவேப்பிலை, பெருங்காயம், அதுக்கப்புறமா வரமிளகாய் இதெல்லாம் போட்டிருக்கேன். இது அப்படியே நம்ம கூட்டில் போட்டோம்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஸோ paal pongal pongal kootu அப்படிங்கிறது ட்ரெடிஷ்னலாக பொங்கலுக்கு செய்கிறது. ஸோ இதே மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணால் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயும் நிறைய ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் என்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட eight thousand recipes step by step photos plus வீடியோஸோடு இருக்கும்.